வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. செந்தில் பாலாஜி அவருடைய விடுதலை, அதற்கு பின்பு அவர் அமைச்சர் ஆவாரா, அமைச்சராக முடியுமா, முதலமைச்சர் அவரை அமைச்சராக்குவாரா என்ற பல கேள்விகள் எழுந்த வண்ணமாக இருக்கின்றது. அக்டோபர் 2ஆம் தேதி, அதாவது முழு அமாவாசை அன்று சில அமைச்சரவையில் மாற்றம் நடைபெறப் போவதாக கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆவதில் எந்த தடையும் இல்லை. அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது, கடுமையான கட்டுப்பாடுகள் என்று சொல்லலாம். அவர் 2 முறை வீக்லி 2 முறை போலீஸில் போய் சைன் பண்ண வேண்டும். ஒரு முறை அவரை நேரடியாக விசாரிக்கின்ற நிறுவனமான கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டீமோடு போய் சைன் பண்ண வேண்டும். 3 முறை கையெழுத்து போட வேண்டும். ஒரு அமைச்சராகிய பின்பு இந்த 3 இடங்களுக்கும் அவர் போய் கையெழுத்து போட முடியுமா? ஒரு அமைச்சர் இப்படி கையெழுத்து போடுவாரானால் தமிழக அரசாங்கத்தை பற்றி மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்றெல்லாம் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் திரு செந்தில் பாலாஜி மேல் வழக்கு போடப்பட்டதே திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான். ஸ்டாலின் அரசாங்கத்தில் இருந்த பொழுதுதான் இது நடந்திருக்கின்றது. எப்படி இருந்தாலும் அவருடைய அந்த அமைச்சர் ஆவதற்குரிய தடைகள் எதுவும் நீதிமன்றம் இட்ட வரைக்கும் போடவில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் அவருக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பெயிலாவது அவர் குற்றவாளி இல்லை என்று நீதிமன்றம் தீர்மானிக்கவில்லை. இது இந்த வழக்கு அதிக காலங்கள் எடுக்கப் போகின்றபடியால் தற்காலிகமாக இவர் சிறைச்சாலைக்குள் இருக்க வைத்திருக்கக்கூடாது என்பதாலும் ஒரு ரிலீஃப் கொடுத்திருக்கின்றது. மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ரிலீஃப் கொடுத்திருக்கிறது. அந்த நீதிபதிகள் அதாவது இந்த பெயிலை கொடுக்கும் பொழுது இவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை, கடுமையாக கண்டித்துத்தான் அதை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாட்சிகளை பயமுறுத்துதல் போன்ற வேலைகளை செய்தால் மீண்டும் ஜெயிலுக்கு போவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. செந்தில் பாலாஜி 10 ரூபாய் பாலாஜி என்று அங்கே அந்த டாஸ்மாக்கிலே 10 ரூபாய் வேண்டி வித்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கரூர் கேங் பிரச்சனைகள் எல்லாம் மக்கள் அறிந்திருப்பீர்கள். இவையெல்லாம் திரும்பி வரப்போகின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒரு குழுவினர் செந்தில் பாலாஜிக்கு எதிரானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் செந்தில் பாலாஜியின் வருகையை பெருசாக விரும்பவில்லை. செந்தில் பாலாஜி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவர். அவர் வந்து எங்களுடைய கட்சியை மேலோக்குவதா, செய்வதா, வேலைகள் செய்வதா என்றெல்லாம் கேள்விகளை தங்களுக்குள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேரடியாக ஸ்டாலினுடன் சொல்வதற்கு சொல்ல முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் செந்தில் பாலாஜியின் வருகையினால் அவரை அமைச்சராக்கினால் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நற்பெயர் கெட்டுவிடுமா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஸ்டாலின் நிச்சயமாக அவரை அமைச்சராக்கி திரும்பவுமாக கோவையிலே திமுக நிரந்தரமாக காலூன்றுவதற்குரிய வழிகளை செய்து விடுவார் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கிடையில் பாரதி, அதாவது திமுகவின் பேச்சாளர் இன்றைக்கு நிருபர்கள் அவர்களை பேட்டி கண்ட பொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்த பொழுதும் 40க்கு 40 தொகுதிகளை நாங்கள் வென்றிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அங்கே செந்தில் பாலாஜிக்கு அவர் அதன் மூலமாக சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் இருந்தால்தான் திமுக வெல்லும் என்று சொல்ல முடியாது என்ற செய்தியையும் அங்கே சொல்லியிருக்கின்றார். ஸோ மக்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த செந்தில் பாலாஜியா திமுகவா, இதற்குள் என்ன பிரச்சனை உண்மையாக இருக்கின்ற போகின்றது, என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.